மதுரையில் தமிழ்நாடு அரசு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்கம் சார்பில் முதலமைச்சருக்கு பெருந்திரள் முறையீடு. திமுக அரசு அளித்த வாக்குறுதியில் குறிப்பிட்டது போல் அனைத்து தொகுப்பூதிய செவிலியர்களை பணிநிரந்தரம் செய்ய வேண்டும், செவிலியர் கண்காணிப்பாளர் நிலை 3 பணியிடங்களை நிரப்ப வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரையில் தமிழ்நாடு அரசு செவிலியர் மேம்பாட்டு சங்கம் சார்பில் மாநில நிர்வாகிகள் TMS மூலமாகவும் மாவட்ட ஆட்சியர் மூலமாகவும் முதலமைச்சருக்கு தங்களது கோரிக்கைகளை பெருந்திரள் முறையீடு மூலம் தெரிவித்தனர். முன்னதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம் செய்து மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர். இந்த போராட்டத்திற்கு மாவட்ட தலைவர் ராஜி தலைமை வகித்தார். மாவட்ட துணைத் தலைவர் பிரேமலதா வரவேற்புரையாற்றினார். மாவட்ட இணைச் செயலாளர்கள் அனுரேகா, மணிமேகலை, கவிதா, மாவட்ட துணைத் தலைவர்கள் கிறிசி நேசகுமாரி, எலன் எஸ்தர் ராசாத்தி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்டச் செயலாளர் தாமரைச்செல்வி கோரிக்கை விளக்க உரையாற்றினார். மாநில துணைத் தலைவர் சுஜாதா தொடக்க உரையாற்றினார். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்டத் தலைவர் ரா. தமிழ், மாவட்டச் செயலாளர் சந்திரபோஸ், தமிழ்நாடு அரசு மருத்துவ ஆய்வக நுட்பனர்கள் சங்க மாநில துணைத் தலைவர் பரமசிவன், தமிழ்நாடு அரசு சத்துணவு ஊழியர் சங்க மாநில துணைத் தலைவர் பாண்டிச்செல்வி, தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாவட்ட மகளிர் துணைக்குழு அமைப்பாளர் ரம்யா, தமிழ்நாடு அரசு அனைத்து மருந்தாளுநர் சங்க மாவட்ட தலைவர் செல்வி, தமிழ்நாடு நகராட்சி மாநகராட்சி செவிலியர் சங்க மாநில தலைவர் பஞ்சவர்ணம், தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க வட்டக்கிளை செயலாளர் சிவகுரும்பன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்க மாநிலச் செயலாளர் நீதிராஜா நிறைவுரையாற்றினார். தமிழ்நாடு செவிலியர்கள் மேம்பாட்டு சங்க மாவட்ட பொருளாளர் சகாய டேசி நன்றியுரையாற்றினார். உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.